ஏய், நான் வந்து நோயில கால் நின்னு.
இருடா, கால் நின்னு நான் மட்டும் போட்டுறியா?
பின்னால் தள்ளு.
ஏய், இருடா. ஏய்.
Okay okay okay. காலை வணக்கம். இன்னைக்கு கேம் எப்படி?
இதோ இவனோட டேய்.
எப்படி போடணும்?
இவன் டிக்கிதான் தெரியுது என்னடுக்கு.
விடணும். 3 யூஸ் அண்ட் த்ரோ இருக்கு, ஓகேவா? அந்த 3 யூஸ் அண்ட் த்ரோல 5 பால் உங்க கையில கொடுத்துருக்கோம். அந்த 5 பாலை அப்படியே ஊத்தி விடுறீங்க. எத்தனை பால் இந்த இதுல விழுதுன்றது தான். Start game.
ரெண்டு.
2 பால்.
இருக்கு. தெரு தெரு தெரு.
2 பால் போட்டிருக்கார் முதல் முறை அகஸ்டின். சமிதா.
ஏய் சவிதா 2 பால்.
1 பால். இருங்கப்பா, இருப்பா இருப்பா. ஏம்பா என்னப்பா காலையிலே அவாடி இது அடாவடித்தனம் பண்ற?
அடாவடி பண்ண.
நான் அடவாடித்தனம் பண்ணலப்பா. சரி, நம்ம முன்னாடியே போடலாம். அவன் தான் விட மாட்டேன்ட்டானே. அவன் தான் விட மாட்டேன்ட்டானே.
அது எப்படி விடுவாங்க? எல்லாம் லைன்ல நின்னுக்கிறாங்க. நீ வந்த உடனே உனக்கு இது
என்ன கிடக்குதுப்பா? சரி, எல்லாம் நம்ம பசங்க தானே அப்படின்னு நின்னேன்.
விட்டுருவாங்கன்னு நினைச்சு விட்டேன்.
பார்த்தேன், அவன் உடல லாஸ்ட் தள்ளிட்டானுங்க.
லாஸ்டா தள்ளிட்டாங்க.
எங்க இருந்தாலும் எனக்கு வர வேண்டியதான் வரும்.
அங்க தூக்கிலாம் போடக்கூடாது, திட்டு வேலை பண்ணக்கூடாது, எல்லாம் பாத்துங்க.
எல்லாரோட நான் தானே பண்றேன்.
அது என்ன பண்றது, நீ தான் பண்ற, அதிக வேலை பண்ற.
முருகா.
ஏய்.
ரெண்டு பால் போட்டுருப்பா.
ஆமா, இது செம போங்கு அடிக்கும். போங்குல நம்பர் 1 போங்கு நீங்க தான்.
சரி, நானு.
நீ தான்.
நான் எத்தனை வாட்டி ஜெயிச்சிருக்கேன் அப்படியே?
ஜெயிச்சிருக்க. போங்கு வச்சு போங்கு வச்சு மொனையில தான் வைக்கணும். மொனையில தான் வைக்கணும்.
ஹோய் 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 ஹோய்.
போங்கு போங்கு. எங்க வைக்கணும்?
என்னப்பா ஒண்ணா போட்டேன் நானு.
ஒன்று ஒன்று ஒன்று. அடே.
இப்ப நான் போட்ட எப்படி?
இந்த கேமுக்காக எங்க இருந்து வந்திருக்கீங்க? இந்த கேமுக்காக
கேமுக்காக பூந்தமல்லில இருந்து வந்துக்கிறேன்.
பூந்தமல்லில இருந்து வந்துக்கிறீங்க. இந்த கேமுக்காக, இந்த கேம் ஆடுறதுக்குனே வந்திருக்கீங்க. எப்படி வின் ஆயிடுவீங்களா?
கண்டிப்பா. ஜெய் ஜக்கம்மா.
ஜெய் ஜக்கம்மா வேண்டிங்கண்ணா.
ஜெய் ஜக்கம்மா.
அடடா, ஜக்கம்மா.
எல்லா பாலும் உள்ள போயிடு பாருங்க.
ஆஹா, நேற்று அடிச்சாரு, இன்னைக்கு அடிக்க போறாரு.
இவர் வந்து நேற்று பொடி வாங்கினியா? பொடி வாங்கினீங்களா? இருங்க இருங்க.
கிஷோர் குறு குறு
பேசுங்க முதல்ல. எடுத்த உடனே எல்லாமே இது பண்ணிட முடியாது, ஓகேவா? ரொம்ப அலைச்சல் அதிகமா இருக்கு. அந்த எண்ணெய் உங்களுக்கு வருது?
ஆசை.
ஆ? எப்படி சுறுசுறுப்பா செஞ்சிருவீங்க எல்லாத்தையும்? சுறுசுறு, அது சுறுசுறுப்பு இல்லை, அங்கலாப்பு.
ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குறாரு?
ஆ? அது மட்டும் ஏன், அதையும் சுறுசுறுப்பா தான் தூங்குறாரு. உட்காந்த உடனே தூங்கிடுறாரு. எப்படி அதெல்லாம்?
இங்க வச்சு தாத்தா அடுக்க.
உங்க அப்பா சொல்லி கொடுத்த பழக்கமா? அதெல்லாம் சொல்லி கொடுக்க, நல்ல விஷயம் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாரா?
அவர் இல்லையே.
சரி, ஓகே, கேம் ஆரம்பம்.
45 வருஷம் அனுபவம்.
40 ஆஹா.
5 வருஷம் அனுபவம்.
ஒரே கடையில.
அடடே, காத்தவராயன் 2 பால்.
பொடி பொடி தாத்தா. உனக்கு கலரா கலர் தாத்தா.
3 பால் யார் போடுறீங்களோ அவங்க வின்னு.
கிஷோர நீயும் அப்படி போட்டு விடு.
வரான் வரான் வரான், 3 பால் போடுறான்.
கேமா போடுப்பா. ஆஹா ஆஹா, 2 பால்.
ஒருத்தன் வரான் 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 வரான்.
கல்யாணம் எப்படா ஆச்சு உனக்கு?
ரெண்டு பால்.
ரெண்டு பாலா?
ரெண்டுடா.
2 பால்.
இருப்பா இருப்பா. என்ன ஆச்சு? இப்பதான் தூங்கி எழுந்து வந்துக்கிறீங்களா?
நான் 7 மணிலாம்.
அப்படியா அப்படியா? இப்போ கேம் போட்டுருவீங்களா? Okay, start game.
3 பால் ஆமா அவனுக்கு. லாஸ்ட்ல 3 பால் போடுவானா?
எல்லாத்துக்கும் போறாங்க.
கிஷோர் போ போ. லாஸ்ட் தான், அதான் முடிஞ்சிச்சு பாரு.
வா வா, அத்தி மேல அத்தி நம்பர்.
அடுத்து அடுத்து போ, லாஸ்ட் தான் போ.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா.
டேய் டேய் ஏறு.
அப்படி பாரு.
நாட்டுங்க, தப்புக்கு நாட்டுங்க.
டேய் என்னடா பண்றீங்கங்க?
என்னவோ ரேஷன் அரிசி நான் இது பண்றாங்களா? கல் எடுக்கிறாரா?
முருகேசன்.
ஏய் சேராதுன்னா
அவனுக்கு சொல்லி கொடுங்க.
டேய் வச்சுக்கிட்டே நாட்டினா கை எடு, கை எடு. இரு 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 இரு. நாட்டுறேன். போட்டான், 4 போட்டான்.
நைனா அனியா போங்க ஸ்டாங்க நைனா.
நான் திறமைனா சீட்டிங்கில் கூட 3 போடுறதுக்கு திறமை இருக்குது.
நல்லா அடிங்கிற நீ.
ஏய், அச்சா, நான் போல.
ஏய் பின்னாடி போ, பின்னாடி போ.
அல்லா அடிக்கிறீங்க.
எல்லாரும்.
கட் கட் கட்.
அவ்வளோ தூரம்லாம் போகாத, கிட்ட வா. இரு அது.
சேர் அந்த பாரு. அதான் பெரிய சேர் உண்டு.
ஒரு கை எடுக்க.
தள்ளி போயிட்டேன். ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு பிரைஸ் தரணும்.
இது சும்மா விளையாட போடா போடா. உருளை உருளை வரார், உருளை வரார்.
அப்படியே நான் என்ன?
Okay okay okay.
Samitha Samitha அழகா பொறுமையா.
பேர் இருக்குது. என்ன பேர் பச்சு?
என்ன பண்ண 5 டப்பா 5 டப்பா ஓடுற மாதிரி
ஐயோ செல்ல
பாலுக்கு அப்ப வந்து கையில ஒண்ணு ஒண்ணா எடுத்து போடணும்.
அது அதுல யார் யார் பாத்தீங்க?
எல்லாருக்கும் good morning, good morning, good morning. போடுங்க போடுங்க போடுங்க.
டூ பால்.
ஏய் ஒன்னு இதுலயே வச்சுக்கிறேன் நான்.
முதல்ல போட சொல்லு. தப்புக்குன்னு இது பண்ணணும், சாய்க்கணும். இது மாதிரி யோசிச்சுலாம் சாய்க்க கூடாது.
விடு விடு போட்டு ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் அவன் அங்கெல்லாம் போய் எங்க போய் போடு. வாடா வெளியே.
ஒண்ணும் இல்ல.
இப்படி போய் இல்ல போட்டா.
போலாமா?
ஏய் ஒருத்தர் அடி குத்துறது போட்டா. ஒன்னு ஃபுல்லா ஃபர்ஸ்ட் சமிதா ரெண்டு போட்டியா?
ரெண்டு போட்டனே.
தாத்தா ஒண்ணா ரெண்டா? காது காது.
ஒண்ணு.
நான் மூணு போட்டுக்கிறேன் தாத்தா.
ஒண்ணா?
ஆதல் பரிசு தம்மாடா.
ஆறு
போடுங்க.
கிஷோர் கை எடுத்துக்கிறேன்.
ஐயா அது என்ன அது அப்படிலாம் பண்ணக்கூடாது. திட்டு எல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
போடுங்க. கவுருங்க. ஓகே.
ரெண்டு.
ரெண்டு பேரும் மோதும். அவர் சந்தோஷம் ஆயிடுச்சு. அடாடா நம்ம ரெண்டாவது பிரைஸ் வந்துட்டா 100 ரூபாய். பின் கை சந்தோஷமா கட்டுறது.
முன்னால் வைமா.
மூணு வேணிச்சு, மூணு வேணிச்சு.
இப்ப யார் யார் ரெண்டு பால்? அதான் ஓ அகாகரான். அது எப்படி அது?
அகாடா.
மூணு பால்.
பொறுமையா போடு. நீ தான் அடிக்காத.
இவரு ஒண்ணு போட்டா கூட வின்னாச்சா? அந்த கையை அப்படிலாம் வைக்க கூடாதுன்னு சொல்ல அவர்கிட்ட. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்.
கூடாது.
போடு.
ஓஹோ, இன்னைக்கு யாருமே பேச மாட்டாரு.
இப்போ இப்போ வந்து ஒண்ணு.
மா கிஷோர் நீ கூட ஒண்ணு போட்ட நைனா.
ஐயோ வாங்க.
ஆஹா இல்ல இல்ல, செகண்ட் ரவுண்ட்ல தான் ஒண்ணு போட்டுச்சு.
அவங்க கூட நிக்கணும்.
செகண்ட் ரவுண்ட்ல ஒண்ணு போட்டவங்க கூட நில்லுங்க.
ஆ சரி.
வேணாம் மாமா வா. போப்பா. ரெடி.
இரு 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 இரு.
அது 10 மணி.
போடியா. ஐயா லாஸ்ட் சான்ஸ். இது போட்டாதான்.
அது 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 சொல்லி கொடுங்க.
இரு, இங்க வச்சுக்கோ. அப்படியே கவுத்து விடியா.
டப்புக்கு டப்புக்கு டப்புக்கு.
ஏய் ரெண்டு ரெண்டு ரெண்டு.
ரெண்டு.
போட்டேன் ஒண்ணு.
பாக்கி சார் வா.
கிஷோரே அழகா போட்டேன். நாங்க குழந்தைக்கு அங்கன்னு சொல்லி விட்டு விட்டு விட்டு.
சார் அஞ்சுமே
கவுர் கவுர் தரேன்.
டப்புனு சாகினா.
இல்ல போட்டு.
கிஷோர் ஸ்டாண்ட் இருக்கு, இப்படிக்கா வந்துரு. அண்ணனுங்க எடுத்துப்பாங்க, நீ போவாத. அதுல இருக்கிறத எடுங்க, அதுல இருக்கிறத எடுங்க.
ஏய், அது ஆரஞ்சு தான் விழுந்துருச்சு.
அதான்.
ரெண்டு பால்.
இப்போ வந்து காத்தர தாத்தா, இன்னொரு ஆளு, அக்கா, மூணு பேருக்கா முடிஞ்சிச்சா?
ஒரு பால் போடுங்க.
பாவம், அவரே 3 பால் போட்ட சந்தோஷத்துல வந்து அவருக்கு மோத
ஒரு பால் போட்டுக்கிறியா நீ? ஓகே, மூணாவது பிரைஸ். இப்போ இதுல யார் அதிக பால் போறீங்களோ அவங்க தான் வின்னு. ரெண்டு பேர்ல.
பொறுமையா போடுங்க, அப்பதான் உயிது.
ஓகே, ஒண்ணு கூட இல்ல. நீ ஒண்ணு பாட்டினா மூணாவது பிரைஸ் உனக்கு.
ஒண்ணு போட்டு.
யாரு? அவர் ரெண்டாவது. அப்ப தூக்கி அது அது செல்லாது. அப்படிலாம் இது பண்ணாக்கா.
அப்படியே போடும், அப்படியே தான்.
சாய். ஓகே.
கேம்.
ஓகே.
ஒண்ணு போட்டு வந்துருக்காங்களா?
முதல் பரிசு அஜி.
ஓகே, நன்றி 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 நன்றி.
சமிதா போ போ.
200 ரூபாய் வச்சிட்டீங்க. எப்படி என்ன ஃபீல் பண்றீங்க?
அது வந்து குழுக்கல்ல விழுந்துச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாரும் போட்ட மேத்த நானும் போட்டேன். அது ஒண்ணு மட்டும் மூணா விழுந்துச்சு எனக்கு மட்டும். அது நான் பண்ண சதி இல்லை.
தெரியாம நடந்ததா?
தெரியாம நான்.
அப்ப ஃபர்ஸ்ட் வந்து விளையாடுறீங்களா?
ஓட்டு போட்டு.
சீட் சீட்
மாதிரி வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? செகண்ட் பிரைஸ் அடிச்சிருக்கீங்க. இப்போ வந்து உமா பொடி வாங்கிட்டீங்களா? எத்தனை பொடி வாங்கி வச்சிருக்கீங்க?
10 பொடி 100 ரூபாய்.
இப்போ தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது பிரைஸ் அடிச்சிட்டு வர்றீங்க தினமும். இதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப பெருமையா இருக்கு.
சம்மந்தமே இல்ல தாத்தா. நீ ஆசீர்வாதம் பண்ணிட்ட பெரியவங்களோட ஆசீர்வாதம்.
உனக்கே 80 வயசு ஆகுது. உனக்கு ஆசீர்வாதம் பண்றீங்க.
ஏன் 45
இப்போ வந்து 10 பொடி வாங்கி வச்சுக்குவீங்களா?
யாருக்கு தெரியும்? மம்முட்டாலாம் இருக்குல்ல.
ஓ, என்னது 3 டாலா? 3 டாலா இருக்கு. இப்போ வந்து தேர்ட் பிரைஸ் வின்னர் வந்து வாங்க.
ஜமீன்தார் வீட்டு பொண்ணு வாங்க.
போடுவா.
துட்டு வாங்கிக்க, இப்படி வாங்கி வாங்கி வா. வாங்கினா கேட்க பதில் சொல்.
இந்தாங்க.
Winning winning.
மூணாவது பிரைஸ். இப்போ வந்து மூணாவது பிரைஸ் வின் பண்ணிக்கிறீங்க. ஆறுதல் பரிசு கிஷோர் வந்து பால் நிறைய போட்டான். ஆறுதல் பரிசு வின் பண்ணி கிஷோர் வந்து இது பண்ணிருக்கா. கிஷோருக்கு எல்லாம் கை தட்டுங்க. சரி, ஓகே மக்களே, நிறைய பேர் வந்து நாங்களும் கலந்துக்கணும்னு கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கேம் வந்து காலையில நாங்க எங்களோட ஒர்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால சும்மா ஒரு எனர்ஜியா இருக்கட்டும் தான் நாங்கள் இந்த கேமை நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்களும் இது மாதிரி பக்கத்துல நம்ம சரௌண்டிங் பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாக்கா காலையில 7 மணிக்கு வந்து கலந்துக்குங்க. மேப்லயே பணமாட்டேன்னு போடுங்க. வீட்டு அட்ரஸே வந்து நிற்கும். மற்றபடி என்ன, பாய் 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 பாய்.